ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பரந்த சந்தை விற்பனையால் தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கியது. திரவமயமாக்கல் அழுத்தம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் சமீபத்திய இறக்குமதி வரிகளால் தூண்டப்பட்ட பரந்த சந்தை விற்பனை பொருட்களுக்கும் பரவியதால் வியாழக்கிழமை தங்க விலைகள் அனைத்து கால உயர்ந்த நிலைகளில் இருந்து இரண்டு சதவீதம் க்கும் மேல் ஆரம்ப அமர்வில் வீழ்ச்சியடைந்த பின்னர் இழப்புகளை சரிசெய்தது. சந்தையில் உள்ளவர்கள் இந்த பின்வாங்கலை பிற சொத்து வகுப்புகளில் லாபம் எடுத்தல் மற்றும் மார்ஜின் கால்கள் ஆகியவற்றின் கலவையாக காரணம் காட்டினர். இது சில முதலீட்டாளர்களை மற்ற இடங்களில் இழப்புகளை ஈடுகட்ட தங்க நிலைகளை திரவமாக்க கட்டாயப்படுத்தியிருக்கலாம். பின்வாங்கல் இருந்தபோதிலும், பாதுகாப்பு தேவை உணர்வை தொடர்ந்து ஆதரிப்பதால் தங்கத்திற்கான ஒட்டுமொத்த ஏற்ற முகாமைத்துவ கட்டமைப்பு அப்படியே உள்ளது. திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து நூற்று பதினைந்து. சந்தை நிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து நூற்று இருபத்தெட்டு. பிவட் இரண்டு மேல் நோக்கி இலக்கு மூன்றாயிரத்து நூற்று இருபத்திரண்டு. முக்கிய முக்கியமான நிலை கேசிஎல் ஆதரவு மூன்றாயிரத்து ஐம்பத்தாறு. இன்றைய விலை நடவடிக்கை ஒரு கிளாசிக் செல் செட்டப்பை மையமாக கொண்டுள்ளது. சந்தை ஓபி மூன்றாயிரத்து நூற்று பதினைந்து க்கு கீழே வர்த்தகம் செய்கிறது. தங்கம் இந்த நிலையில் கீழே தொடர்ந்தால், முந்தைய அமர்வில் சுருக்கமாக சோதிக்கப்பட்ட முக்கியமான முக்கிய நிலை கேசிஎல் மூன்றாயிரத்து ஐம்பத்தாறு மீண்டும் சோதிக்கப்படுவதற்கான வலுவான நிகழ்தகவு உள்ளது. ஓபிக்கு கீழே கீழ்நோக்கிய சார்பு தொடர்கிறது. கேசிஎல் மூன்றாயிரத்து ஐம்பத்தாறு முதன்மை ஆதரவு மண்டலமாக உள்ளது. ஓபிக்கு மேலே ஒரு தலைகீழாக்கம் பிவட் இரண்டு ஐ மூன்றாயிரத்து நூற்று இருபத்திரண்டு இல் மீண்டும் சோதிக்கக்கூடும். அதைத் தொடர்ந்து எம்எல்பி மூன்றாயிரத்து நூற்று இருபத்தெட்டு நோக்கி நகரக்கூடும். குறுகிய கால விற்பனை அழுத்தம் இருந்தபோதிலும், கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளன. இது வாங்கும் ஆர்வம் தொடர்கிறது என்பதையும், எந்த வீழ்ச்சியும் புதிய திரட்டலுடன் சந்திக்கப்படலாம் என்பதையும் குறிக்கிறது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.